நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த இனிய மாலை வேளையில உங்கள் யாவரோடும் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதில் சந்தோஷம் அடைகிறோம். வாசியுங்கள், யோசுவாவுடைய புத்தகம் ஐந்தாவது அதிகாரத்துல பதினொன்றாவது வசனம். யோசுவா ஐந்து பதினொன்று.
பஸ்காவின் மறுநாளாகிய அன்றைய தினம் அவர்கள் தேசத்தினுடைய தானியத்திலாகிய புளிப்பில்லாத அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் புசித்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ அடுத்த வசனம் வாசியம்மா.
அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒழிந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது முதல் இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமற் போயிற்று. அவர்கள் கானான் தேசத்து பலனை அந்த வருஷத்தில் தானே புசித்தார்கள்.
புசித்தார்கள். நம்ம தியானித்தோம், ஆண்டவர் அந்த யூதாவுக்கோ ஒரு அறுவடையின் நாட்களை நியமித்த ஆண்டவர், ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிற, ஆண்டவரை விசுவாசிக்கிற, ஆண்டவரோடு இணைந்திருக்கிற, விசேஷமாக ஜபங்களை விண்ணப்பங்களை அவரோடு ஏறெடுத்துக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த மாலை வேளையில கொடுக்கிற ஒரு நல்ல வாக்கு தத்தம். அனைவருக்கும் ஆண்டவர் ஒரு நல்ல அறுவடையின் நாட்களை நியமித்து வைத்திருக்கிறாரா? ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு எங்களுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல அறுவடை நாட்களை கொடுத்திருக்கிறார். அதுல ஒரு சில மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அனைவருக்கும் எதிர்பார்க்கிறார். வனாந்தரமா கானான் தேசமா? வனாந்தரத்துல ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி போஷித்தார்? மன்னாவினாலே போஷித்தார். அதாவது தேவ தூதர்கள் சாப்பிடுகிற அந்த அப்பத்தினாலே போஷித்தார். ஆனா கானான் தேசத்துக்கு என்னைக்கு அவங்க அடி எடுத்து வைத்தார்களோ, இப்ப நம்ம வாசித்தோமே, நல்ல கதிர்களை, தேசத்தினுடைய அறுவடையை மக்கள் என்ன பண்ணாங்களா? புசித்தார்கள். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வனாந்தரத்துல இருக்கிற வரைக்கும் முறுமுறுப்புகளும் பிரச்சனைகளும் சோதனைகளும் வந்தது. என்று யோர்தான் நதியை கடந்து அந்த கானான் தேசத்துக்கு காலடி எடுத்து வைத்தார்களோ, அப்பொழுது ஆண்டவர் அவருடைய அந்த எண்ணங்களை மாற்றினார். ஆண்டவர் அவருடைய வழி நடத்துதலை மாற்றினார். பிரச்சனை நாட்கள் மாறி, போராட்டத்தின் நாட்கள் மாறி, அவருடைய சிந்தனையில மிகப்பெரிய மாற்றத்தை கட்டளையிட்டார். என்ன மாற்றம்? தேசத்தின் பலனை அனுபவிக்கிற மாற்றம். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? தேசத்தின் பலனை, நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு சில மாற்றங்களை ஆண்டவர் அந்த ஜனத்துக்கு எதிர்பார்த்தார். நாமும் அவைகளை நம்ம தியானிப்போம். வாசியுங்கள், அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பது, அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி ஒன்பது. அங்கே ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்? வாசியுங்கள், அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி ஒன்பது. ஆ வாசியம்மா.
இவனுக்கு நம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய மனதாயிராமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பி ஆரோனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த
ஆ போதுமா, போதும். அங்கே அந்த அறுவடையை இவர்கள் பெறாததுக்கு இந்த கானான் தேசம் ஒரு கற்பனையின் தேசமாகவே வனாந்தரத்தில் அவங்களுக்கு இருந்தது. கானான் தேசம் காணாத தேசமாகவே இருந்தது. என்ன காரணம்னா, தங்களுடைய இருதயங்களிலே என்ன இருந்தது? எகிப்து. இந்த வாய் திறந்து சொல்லுங்க. நம்முடைய அறுவடைக்கு, நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு, கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு ஒன்று மிகப்பெரிய எதிரடியாக அன்று இருந்தது. அது என்னது? உள்ளத்துல எகிப்து. நடக்கிறது எதை நோக்கி? கானான் தேசத்தை நோக்கி. ஆனா உள்ளத்துல என்ன இருக்கு? எகிப்து. விட்டு வந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் மோசேயின் மூலமாக அவருக்கு கொடுத்த விடுதலையை நோக்கி நடக்கிறார்கள். விடுதலையை நோக்கி நடக்கிறாங்க. அவருடைய பார்வை விடுதலையை நோக்கி, கானான் தேசத்தை நோக்கி இருக்கிறது. ஆனால் உள்ள எங்க இருக்கிறது? எகிப்தை நோக்கி இருக்கிறது. ஒண்ணுக்கு ஒண்ணு கான்ட்ராவா இருக்கு பாருங்க. போகிறது கானான் தேசத்துக்கு, ஆனா நினைவெல்லாம் எங்க இருக்கு? எகிப்துக்கு. எப்படி போக முடியும்? யோசித்து பாருங்கள். ஆண்டவர் தான் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய உள்ள எங்க இருந்ததா? எகிப்து தேசத்துக்கு ரிட்டர்ன் ஆகி கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரே முறுமுறுப்புல இருந்ததுனால போகிறது கானான் தேசத்துக்கு. ஆனா உள்ள இருக்கிறது என்னது? விட்டு வந்த அடிமைகளாக இருந்த எகிப்து தேசத்தையே பற்றி பிடிக்கிறது. அறுவடையை நாம் தாமதமாக்குகிறோம். எனக்கன்பான சகோதரனே, சகோதரியே, விட்டு வந்தது விட்டு வந்ததுதான். கலப்பையிலே கை வைத்தவன் என்ன செய்யக்கூடாது? திரும்பி பார்க்க கூடாது. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஒரு நல்ல அறிக்கை பண்ணுவோமா? நாங்க கானான் தேசத்துக்கு போகிறோம். எங்களுடைய உள்ளங்களும் எங்களுடைய உணர்வுகளும் எங்களுடைய சிந்தனைகளும் கானான் தேசத்தை நோக்கியே இருப்பதாக.
ஆமென் சொல்லுங்க. ஒரு அறுவடையை நோக்கி போனா அறுவடையே நோக்கி போயிடணும். இவங்க போறது கானான் தேசம், அழைத்துட்டு போறது மோசே. ஆனா உள்ளத்துல என்ன இருக்கு? எகிப்து, எகிப்து, எகிப்து. வெள்ளரிக்காய், அந்த பூண்டு, இந்த பூண்டு, எப்ப பார்த்தாலும் எகிப்து, எகிப்து, எகிப்து. ஏன் நீங்க கானான் தேசத்துக்கு போறீங்க? ரிட்டர்ன் ஆகி எகிப்துக்கே போனா சந்தோஷமாவது இருப்பீங்களே. அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போ. அத்துணை மக்களும் அந்த வனாந்தரத்திலே ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு ஆளானார்கள். அதனால இப்படி ஒரு வசனம் இருக்கும். அப்ப இன்னைக்கு எல்லாரும் மாலை போடுதல ஒரு நல்ல முடிவு பண்ணணும். என்ன முடிவு? நாங்க போகிறதும் கானான் தேசம். எங்களுடைய உள்ளங்கள், எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய நினைவெல்லாம் கானான் தேசத்தை நோக்கியே இருக்கும். ஆமென் சொல்லுங்க. நாங்கள் போகிறது பரம தேசம், நாங்கள் போகிறது பரலோக தேசம். எங்க உள்ளம் இந்த உலகத்தோடு ஒட்டி ஒண்டி இருக்காது. இயேசுவின் நாமத்தினால இன்னைக்கு எல்லாரும் ஒரு அறிக்கை செய்வோமா? உள்ளத்திலே காண எகிப்துக்கு போன மாதிரி நம்ம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். அடுத்ததாக வாசியுங்கள் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்து ஐந்து. அங்கே பாருங்க, இந்த இந்த கடந்து போன அந்த இஸ்ரவேல் மக்கள் மேல அநேகரிடத்தில் ஆண்டவர் எப்படி இல்லை, என்ன போட்டிருக்குமா? பிரியமா இல்லை. வாயை திறந்து சொல்லுங்க, பிரியமா இல்லை. அது எப்படி நம்ம அதை உதாரணப்படுத்த முடியும்? நம்ம வேலைக்கு போகிறோம், படிக்க போகிறோம், எங்கேயோ ஒரு இடத்துல மொத்தமாக போகிறோம். ஒரு வண்டி வருது வைங்க, சீட்டு பிடிப்போம். இங்கேருந்து எங்கேயாவது லாங்காக போகிறதுக்கு பக்கத்தில் யார் கூட உட்கார பிரியப்படுவோம்? நமக்கு யார் அழகாக பேசிக்கிட்டு வருவாங்களோ, நமக்கு யார் பிடிக்குமோ, நம்ம யார் பிடிக்குமோ அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? சீட்டு போடுவோம். என்ன அர்த்தம் தெரியுமா? எனக்கு அவங்க கூட தான் பிடிக்கும். அதே போல் வேலைக்கு ஷிஃப்டில் ஆள் போடுவாங்க. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தால் கூட உங்களுக்கு யார் வேணும்னு கேட்டால் நம்ம யாரை சொல்லுவோம்? நமக்கு யார் செட் ஆகுமோ, நமக்கு யார் ஜாலியாக இருப்பாங்களோ, நமக்கு யார் பிரியமாக இருப்பாங்களோ அவங்கள தான் என்ன செய்வோம் சொல்லுவோம். மற்றவங்களும் வேலை தான் பார்க்குறாங்க. அதுபோல தான் இந்த ஜனங்கள் எல்லாரும் இப்படி இருந்தால் கூட வேதம் தெளிவாக சொல்கிறது, இந்த இந்த ஜனங்களுடைய எண்ணங்களாலே, சிந்தனைகளாலே, நினைவுகளாலே இந்த ஜனங்களை அநேகர் இடத்தில் ஆண்டவர் எப்படி இல்லை, பிரியமா இல்லை. இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவோம், ஆண்டவரே இந்த வசனம் எங்க வாழ்க்கையை மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் மாற்றுவதாக. ஆமென் சொல்லுங்க. நாங்களும் இந்த ஆலயமும் ஊழியம் எங்க குடும்பமும் எங்க பிள்ளைகளும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாறு எப்பொழுதும் இருப்போம் ஆண்டவரே. ஏன்னா நம்மெல்லாம் இத்தனை முயற்சி எடுக்கிறோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம், மறுபடியும் பிறந்துட்டோம், ஞானஸ்தானத்தை எடுத்தோம், எத்தனையோ காரியங்களை விலக்கி வைத்து விட்டோம், ஆலயத்துக்கு வருகிறோம். எதற்காக? பரம தேசத்துக்கு நம்மளாம் பங்குள்ள பிள்ளைகளாய் மாறுவதாக. அத்தனையும் செய்துட்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒன்றும் என்னில என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எல்லாரும் சொல்லுங்க, என் உள்ளத்துல, என் நினைவிலே, என் எண்ணங்களிலே அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த காரியங்களும் என்னிலே இருக்கக்கூடாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ இந்த காரியத்தை மாற்றுவோம் என்றால், ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களோடு இடைவிடும் என்றால், இந்த நாளில எப்படி இருக்க வேண்டுமா? எண்ணங்களிலே என்ன இருக்கக்கூடாது? எகிப்து என்கிற உலகம் இருக்கக்கூடாது. அப்புறமாக நம்முடைய நடை, உடை, பாவனை, எண்ணங்கள், வார்த்தைகள், பேச்சுகள் எப்படி இருக்க வேண்டுமா? ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். வாய் திறந்து சொல்லுங்களேன், கைப்பிடிச்சு சொல்லுங்க. நம்முடைய உங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சுக்கள், எண்ணங்கள் எல்லாமே ஆண்டவருக்கு பிரியமானதா இருப்பதாக. அல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப என்ன என்ன ஆயிரும்? எளிதாக நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமானதாய் மாறும். அடுத்தது வாசிங்க, அதே இதுல ஒன்பதாவது வசனம் வாசிங்க. அதே இதுல ஒன்று கொரிந்தியர் பத்து ஒன்பது சீக்கிரமாய். ம்
அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள்.
ஆ ஆ போது ஆ போதுமா?
அதுபோல.
இப்ப பாருங்க, அவர்களிலே சிலர் என்ன பண்ணாங்களா? ஆண்டவரை சொல்லுங்க, என்ன பண்ணாங்க? பரீட்சை பார்க்கறதுனா என்னது? டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே. எப்படி வேதம் சொல்லுது, காணிக்கைகளாலே மட்டும்தான் ஆண்டவரை என்ன செய்யணுமா? பரீட்சை பார்க்க வேண்டும் என்று வேதம் சொல்லுது. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க? தங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களிலே ஆண்டவரை என்ன பண்ணாங்களா? பரீட்சை பார்த்தார்கள். நாம் அதையும் இன்னைக்கு என்ன பண்ணிடுவோம்? எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியாக நாங்கள் நடப்போம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இவைகளை செய்வோம் என்றால், இது சில காரியம் எவ்வளவோ இருக்கிறது. இவைகள் இந்த மாலை பொழுதுல நம்முடைய வாழ்க்கையாக மாறும் என்றால் நம்ம என்ன செஞ்சிருவோமா?
கானான் தேசம் நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கிற தேசமாய் மாறும். ஆமென் சொல்லுங்க. நம்முடைய சுத்தி இருக்கிற வனாந்திர வாழ்க்கை எத்தனை நாட்களுக்குத்தான் வனாந்திர நாட்களிலே நம் வனாந்திரத்திலே வாழ்க்கையை கழிக்க முடியும்? அங் அவங்க கழிச்சது நாற்பது ஆண்டுகள். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை ஆண்டவர் இதே போல சில வனாந்திர வாழ்க்கைகளை அனுமதித்தாலும் அதுக்கும் ஒரு எல்லை உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வனாந்திர வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாளிலே கானான் தேசத்தை பார்க்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்னைக்கு நாற்பது ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில எத்தனை நாட்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அத்தனை நாட்களிலும் இது போல எகிப்தை மாத்திருவோம். ஆண்டவருக்கு பிரியமானதாக நம்ம மாறிவிடுவோம். அதே போல இப்படியாக ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் போயிடுச்சுன்னா எளிதாக நாமும் வனாந்தரத்துல இருந்து என்ன செஞ்சிடலாம்? கானான் தேசத்துக்குள்ள போயிடலாம். ஆமென் சொல்லுங்க. யோர்தானை தாண்டி என்று எங்களுடைய கால்கள் எங்க ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நாங்கள் வாழ்க்கையாக மாற்றி கொண்டிருக்கிறோமோ அன்று தேசத்தின் பலனை இந்த ஆலயம் சாப்பிடும், நீங்களும் சாப்பிடுவீங்க, வார்த்தைகளை தியானிக்கிற குடும்பங்களும் சாப்பிடும். ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானும் அநேக நாட்களாய் யோசித்து கொண்டுதான் இருந்தேன். நிறைய பிரசங்கம் கேட்டிருக்கிறேன் மன்னாவை குறித்து, மன்னா போதுன்னே இருந்தேன். ஆனா இது வந்து நம்முடைய ஒரு தியானத்துக்காக எடுத்துக்கொள்வோம். மன்னாவை சாப்பிட்டீங்கன்னா இப்படி யோசித்து பாருங்க, சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, அதுக்கு என்ன கொடுப்போம்? சத்து மாவை கலக்கி என்ன பண்ணுவாங்க அம்மா, என்ன பண்ணுவாங்க கொடுப்பாங்க. அமுல் ஸ்ப்ரே கலக்கி கொடுப்பாங்க, ஃபேரக்ஸை கலக்கி கொடுப்பாங்க. நல்ல குழந்தை உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கும். அது என்னமும் பண்ணாது, சமையல் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. அம்மா பின்னாலே சுற்றிட்டு போய் ஃபேரக்ஸு இந்த இது சாப்பிடும். சரி, இப்படியே சாப்பிட்டா உலகம் ஏற்றுக்கிடுமா? என்ன சொல்லும் தெரியுமா? அஞ்சு வயசு வரைக்கும் சாப்பிடலாம், இல்லது மிஞ்சி போனால் ஒரு ஆறு வயசு வரைக்கும் ஃபீட் பண்ணலாம். பத்து வயசு வரைக்கும் ஃபேரக்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, இல்லை சத்து மாவை கொடுத்தாங்க, இல்லை அந்த அமுல் ஸ்ப்ரேயை கொடுத்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அந்த குழந்தைக்கு பேர் சொல்லுங்க, சொல்லுங்க, என்ன சொல்லுவாங்க? இந்த பிள்ளை அழகா இருக்க, பத்து வயசாயிடுச்சு, அம்மா அம்மா மடியிலே உட்காந்துருக்கு, நல்ல ஃபேரக்ஸ் கொடுக்காங்களே, நல்லா சாப்பிட்றேன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க அதுக்கு? சவல பிள்ளை, இந்த பிள்ளை கைகாலெல்லாம் வேலை செய்யாதா, இந்த பிள்ளைக்கு ஓடி விளையாடாதா, பத்து வயசுல அங்க வரைக்கும் போயிட்டு வரணுமே, ஸ்கூலுக்கு போயிட்டு வரணுமே கேட்பாங்களா மாட்டாங்களா? என்ன காரணம்? வயதுக்கு ஏற்ற வளர்ச்சி வேண்டும். ஆமென். கையத்தட்டு சொல்லுங்க, கையத்தட்டு சொல்லுவோமா? வேதம் தெளிவாக சொல்லுகிறது, வாசியுங்கள். ஒன்று பே சாரி ரெண்டு பேதுரு மூன்று பதினெட்டு, ரெண்டு பேதுரு மூன்று பதினெட்டு, வேகமா வாசிங்க.
ரெண்டு பேதுரு மூன்று பதினெட்டு. அதிலே வேதம் நமக்கு என்ன போதிக்கிறது? வாசியுங்கள்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
ஆ ஆ ஆ வளருங்கள். எதுல வளரணுமா? அறிகிற அறிவிலே, வசனத்திலே, வார்த்தையிலே, ஜபத்திலே, ஆவியின் அபிஷேகத்திலே, விண்ணப்பங்களிலே, ஆலய கூடுகையில வாக்கு தத்தங்களை வாங்கி கொண்டு என்ன செய்யுங்க? மன்னாவை சாப்பிட்டு கொண்டே இருங்க. அப்படியே இருக்கு இல்ல, வளருங்கள். வாயை திறந்து சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க, நாங்கள் வளருகிற கூட்டங்கள் ஐயா, நாங்கள் வளருகிற கூட்டங்கள் ஐயா, வசனம் வாழ்க்கையாக மாறுகிற கூட்டங்கள் ஐயா, வாக்கு தத்தங்கள் வாழ்க்கையாக மாறுகிற கூட்டங்கள் ஐயா. நாங்க ஒன்றும் இப்படி சவல பிள்ளையா இருக்க மாட்டோம். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நல்லா இந்த இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அந்த பெதஸ்தா குளத்துல ஆண்டவர் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் ஒருத்தன் படுத்திருக்கிறான். மன்னா வேலை செய்யுது. பேதுரு எல்லாம் நிற்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க, பேதுரு எல்லாம் இருப்பாங்க. மன்னா வேலை செய்யுது. என்ன வேலை செஞ்சது? ஆண்டவர் சொல்றாரு, சுகமாக்க சுகமாக வேண்டும் என்று படுக்கை எடுத்துக்கொண்டு மன்னா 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 வேலை செய்யுது. இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. யாரு? நம்முடைய பேதுரு பார்க்கிறாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட, எழுந்து நடந்தான். அப்படியே ஆண்டவருடைய அந்த ஊழிய நாட்களுக்கு பிறகு அபிஷேகத்தை பெற்ற பேதுருவும் அந்த யோவானும் எங்க போறாங்க? போய் அவனை பார்த்து, ஆண்டவரால தான் செய்ய முடியும், எங்களால் என்ன செய்ய முடியாது, செய்ய. ஏன்னா மன்னவால மட்டும்தான் வேலை செய்ய முடியும். இப்போ இவருக்கு என்ன ஆயிடுத்து? தேசத்தின் பலனை, வசனங்களை, வாக்குத்தத்தங்களை பெற்றதுனால இவனும் அவரே போல செயல்பட ஆரம்பிக்கிறான் பாருங்க. கையை நீட்டி வெள்ளியும் பொண்ணு என்கிட்ட இல்லை, அன்னைக்கு சொன்ன இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட அப்படிங்கிற. ஆமென் சொல்லுங்க. அந்த கூட்டமா இருக்கணுமா, இந்த கூட்டமா இருக்கணுமா? நம்முடைய வாழ்க்கை இப்படி மாறுவதாக. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. வாழ்க்கையில சாபமா, பிரச்சனையா, போராட்டங்களா, குழப்பங்களா, இப்போ சொல்லுவோம் இயேசுவின் நாமத்தினால. வாயை திறந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால அறுவடையை சந்திக்கிற எங்களுக்கு ஒன்றும் எதிர்த்து நிற்க முடியாது. அபிஷேகத்தை பெற்ற எங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால என்னை குழப்புகிற, என்னை கவலைப்பட வைக்கிற, என்னை கலக்கங்களை உண்டாக்குகிற, என் மேல எனக்கு சந்தேகத்தை உண்டாக்குகிற வார்த்தைகள் மேல சந்தேகத்தை உண்டாகிற எந்த சக்தியாக இருந்தாலும் அதே வல்லமை இறங்குவதாக. பெதஸ்தா குளத்துல இறங்கின அதே வல்லமை இறங்குவதாக. ஆலயத்தின் வாசலிலேயே இறங்கின அதே வல்லமை இறங்குவதாக. நூற்றி இருபது பேர் மேலே மேலே இறங்கின வல்லமை இறங்கும் என்றால் தேசத்தின் பலனை, தானியத்தினுடைய வல்ல வல்லமை உங்க மேல இறங்கும் என்றால் கானான் தேசத்தை சுதந்திரித்த வல்லமை நீங்களும் அனுபவிப்பீங்கன்னா நிச்சயமாய் வாழ்க்கையில மிகப்பெரிய அறுவடையை காண முடியும். எத்தனை பேருக்கு வேணும் அறுவடை வேணும்? எல்லாரும் சொல்லுங்க. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுவோமா? நாங்க அறுக்க பிறந்த கூட்டம் ஐயா, நாங்க அறுக்க பிறந்த கூட்டம். வேதத்தின்படியாக அறுவடைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற ஆலயம் ஊழியம் நாங்க கூட்டம். நாங்க ஒன்றும் வேடிக்கை பார்க்கிற கூட்டம் இல்லை, அறுக்க பிறந்த கூட்டம். ஆமேன் சொல்லுங்க. கையை தட்டி சொல்லுவோமா? ஆமேன், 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 ஆமேன். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க. எந்த எந்த காரியங்களை ஆண்டவர் என்கிட்ட இருந்து அப்புறப்படுத்துகிறாரோ போகட்டும் இயேசுவின் நாமத்தால். வாயை திறந்து சொல்லுங்க. எந்த எந்த காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் என் வாழ்க்கையில என்னை ஒட்டி கொண்டிருக்கிறதோ இயேசுவின் நாமத்தினால ஆண்டவருக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். என் உள்ளத்துல எகிப்தில யோசிக்க மாட்டேன், உலகம் வேண்டாம், ஆண்டவருடைய அன்பே போதும், சிலுவையே எனக்கு போதும். அவைகளை நினைத்தே ஓடுவோம், பரலோகத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். மிகப்பெரிய அறுவடையை இங்கேயும் வாங்கிக் கொள்வோம், அங்கேயும் வாங்கிக் கொள்வோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென் சொல்லுவோமா?